அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான். என்ன சால் வந்திருக்குன்னா, புது டிசைனில் ரெண்டு மீட்டர் காட்டன் ஷால் வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோ ஃபுல்லாக என்ன இந்த சாலை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் புரியும். அப்புறம் நம்ம சேனலை புதுசாக யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அப்புறம் பார்த்திங்கன்னா, போன வீடியோவில் வந்து கொஞ்சம் நான் வருத்தமாக பேசியிருப்பேன். இந்த மாதிரி சால் ரேட்டு கம்மியாகவும் கேட்குறாங்க, ஃப்ரீ ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கேட்குறாங்க அப்படி. அந்த வீடியோவில் வந்து நிறையா சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வந்து ஆறுதல் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஜஸாக்கல்லா ஹைரு. அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் எனக்கு பேசியே அனுப்பியிருந்தாங்க. அந்த ரெக்கார்டை வந்து நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அவங்களுக்கு வந்து அவங்க எனக்கு எப்படி எப்போவுமே பேசி அனுப்புவாங்க. ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டேன்னா புதுசாக கொஞ்சம் ஒரு ஒரு மாதமாக தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு அவங்கள. ரொம்ப க்ளோஸாக நல்லா பேசுவாங்க. கூட பிறந்த சிஸ்டர் மாதிரி அவ்வளோ க்ளோஸாக பேசுவாங்க. அவ்வளோ மோட்டிவேஷன் பண்ணுவாங்க என்னைய. அவங்க பேசுனதை இதில் ஆட் பண்ணுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அரிஃபானா எப்படி இருக்காங்க? சிஸ்டர், வீடியோ பார்த்தேன். அதாவது பெண் வந்து தனியாக ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆள்வதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. என்கரேஜ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, டிஸ்கரேஜ் பண்ணுறவங்களும் இருக்காங்கன்னு இருக்காங்க. நமக்கான நோக்கம் என்ன? நம்மளோட தொழில் இதுதான். அதில் அல்லாவுக்கு பயந்து நீங்கள் கரெக்டாக தான் செஞ்சிட்ருக்கீங்கன்னு எனக்கு புரியுது, சரிங்களா? தனி பொண்ணாக இருந்துக்கிட்டு இது மற்றவங்களுக்காக வந்து நம்ம அந்த தொழிலை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ நானாக இருக்கட்டும், இல்லை மற்ற வாங்குற கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு உங்ககிட்டக்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வாங்குற ரேட்டில் பத்து ரூபாய் இருபது ரூபா தான் மார்ஜின் வச்சு விற்கிறீங்க. உங்களால் எப்படி ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. நீங்கள் என்ன புட்டிக் வச்சுருக்கீங்களா? இல்லை பெரிய கடை ஷாப் வச்சுருக்கீங்களா? அதில் வரத்துக்கு சேல்ஸுக்கு ஆள் போட்டிருக்கீங்களா? அப்படிலாம் இல்லை சிஸ்டர், நீங்கள் செய்கிற தொழில் கரெக்டாக தான் செய்கிறீங்க. என்னால் முடிஞ்ச சின்ன என்கரேஜ், அவ்வளோதான். நல்லா செய்கிறீங்க, நல்லா இருக்கான். மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு தொழிலை விட்டுறாதீங்க. அது இன்னும் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். நீங்கள் செய்யுங்க. அந்த மாதிரி கராராக பேசுகிறவங்க கிட்டக்க வந்துட்டு இனிமேல் என்கிட்டக்க வாங்காதீங்கன்னு சொல்லிடுங்க. அவ்வளோதான் பண்ணலாம். இதுக்கெல்லாம் போட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. Don't worry, எல்லாம் இருக்கான், எல்லாம் சரியாயிடும். இன்ஷால்லா கண்டிப்பாக உங்கள் வியாபாரம் இன்னும் வந்து பெருசாகும். உங்கள் பீப்புள்ஸ் கிட்டக்க ரீச் ஆவீங்க. அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்னைக்கு நம்ம இன்னும் ஷாப் கொஞ்சம் விரிவு பண்ணக்குள்ளார இப்போ சிம்பிளாக பண்ணிட்டு இருக்கீங்க. நாளைக்கு இதுவே நல்லா ரீச் ஆகி பிக்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துக்கலாம், அன்னைக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துக்கலாம். இன்னைக்கு நமக்கானது என்னவோ அதை மட்டும் நீங்கள் கொடுங்க. உங்கள் தொழிலை நீங்கள் கரெக்டாக இருங்க, சரிங்களா? Always I your subscriber, best subscriber. My dua and wishes. Don't worry, be happy.
சூப்பர் சிஸ்டர், எனக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுனதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you so much. அப்புறம் ஜசாக்கல்லா ஹைர். எதுக்கு இந்த ரெக்கார்டை வந்து நான் போட்டு காட்டுறேன்னா, இந்த மாதிரி பேசுகிற சிஸ்டர்ஸும் இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, இவங்க வந்து இவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் நான் பர்மிஷன் கேட்டுட்டு தான் அவங்களோட வாய்ஸ் வந்து நான் வீடியோவில் போட்டிருக்கேன். சில சிஸ்டர்ஸ்லாம் அதுக்கு அனுமதிக்க மாட்டாங்கல்ல. நிறையா சிஸ்டர், இவங்க மட்டும் இல்லை, வீடியோ பார்த்துட்டு நிறையா சிஸ்டர் வாஸ் வாட்ஸ்அப்லேயும் வந்து பேசி அனுப்புனீங்க. இவங்க சொன்ன அதே வார்த்தையை தான் நீங்களும் சொன்னீங்க. எல்லாருக்கும் ஜசாக்கல்லா ஹைரு. எதுக்கு நான் இதை க போட்டேன்னா, இதை மாதிரி சொல்கிற சிஸ்டர்ஸும் இருக்காங்க. இவங்க எதுக்கு பண்ணுறாங்க, ஒரு மாதிரி பொறாமையில் மெசேஜ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. எப்படி சொல்கிறது, நான் அதை சொல்லு எப்படி சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. வெளியூரில் இருக்கிறவங்களா இல்லை நம்ம ஊரில் இருக்கிறவங்களான்னு எனக்கே தெரியல. அப்புறம் அதுக்காக தான் இந்த ரெக்கார்டை வந்து நான் போட்டேன். நம்ம நல்லா இருந்தாலும் சில பேருக்கு பிடிக்காது. இவ என்னடா இது கொஞ்சம் முன்னுக்கு வராளே, இந்த மாதிரிலாம் பண்ணுறாளேங்கிற மாதிரி பின்னாடி பேசுகிறவங்களும் இருக்காங்க. என்னோடய சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், பின்னாடி பேசுகிறவங்களும் இருக்காங்க. பின்னாடி பேசிட்டு முன்னாடி நல்லா பேசுவாங்க. அதுக்காக இந்த ரெக்கார்டை வந்து நான் போட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம சாலை பற்றி பார்த்துருவோமா? இப்போ வந்து எல்லா சாலும் வந்து கரெக்டாக இருக்கான்னு நான் பார்த்துட்டேன். இப்போ வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்ரு காட்டன் சால் தான். இது வந்து ஒயிட்லேயே கலரில் கருப்பு இல்லாமல் கேட்டவங்களுக்காக இந்த மாதிரி ஆர்ட்ரு போட்டிருக்கோம். இன்ஷால்லா நோன்பு வர்றது வரத்துக்குள்ளே எல்லாரும் ஆர்ட்ரு போட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் உம்ராக்கு போயிட்டு வரவங்களும் பத்து சாலு இந்த மாதிரி நாங்கள் கிஃப்டாக கொடுக்கணும், உம்ராக்கு போயிட்டு வந்து கிஃப்டாக கொடுக்கணும், அந்த மாதிரி உள்ளவங்களும் வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களாம் டக்கு டக்குன்னு ஆர்ட்ரு போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது ஒரு டிசைனு மாடலு. இதில் நான் ஒரு ஒரு கலராக காமிக்கிறேன். நீங்கள் கலர் அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். இது வந்து ரெண்டு மீட்ரு காட்டன் சாலு, ரெண்டு மீட்ரு நீளம், அகலம் வந்து ஒரு மீட்ரு இருக்கும். ஒரு மீட்ருக்கு மேலேயே தான் இருக்கும். இந்த சாலோட ரேட்டு நூறுரூவா. நீங்கள் பத்து சால் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். பத்து சால் எடுத்தால் தான் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நாங்கள் அஞ்சு சால் எடுக்கிறோம், ஆறு சால் எடுக்கிறோம்லாம் ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது. இதுக்கப்புறம் சால் எடுக்கிறது அந்த கிஃப்ட் ஆஃபர்லாம் முடிஞ்சிடுச்சு. நான் வந்து கிஃப்ட் வந்து மறுபடியும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து நான் கொஸ்டின் கேட்குறேன், இன்னும் கேட்கல, கொஸ்டின் கேட்குறேன். நல்லா நான் என்ன கேட்குறேன் அப்படி கவனிச்சுட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதுலேருந்து மூணு பேரை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கிஃப்ட்டு கொடுத்துருவோம். இப்போ அடுத்த மாடல் பார்த்துருவோமா?
நீங்கள் பத்து சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரு சால் ரெண்டு சால் எடுத்தீங்கன்னா நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா, இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா அந்த மாதிரி வரும். நீங்கள் பத்து சால் எடுத்தால் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுப்பேன். எதுக்கு நான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறேன்னா, பத்து சால் எடுக்கிறோம்ல சிஸ்டர், எங்களுக்கு எதுவுமே டிஸ்கவுண்ட் கிடையாதா அந்த மாதிரி கேட்குறவங்களுக்காக மட்டும்தான் நான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறேன். இந்த சாலை வந்து காட்டும் போதே உங்களுக்கு கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. அப்புறம் இன்னும் நிறையா பேர் சிஸ்டர்ஸ் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படி கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே மூணும் ஒரே நம்பரில் இருக்குது. நீங்கள் இந்த சால் வேணும், பத்து சால் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா மட்டும் நான் ஓகே சொன்னீங்கன்னா நான் ஜிபே நம்பர் அனுப்புவேன். ஜிபே பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிடணும். இன்னமும் நிறையா சிஸ்டர் வந்து கரெக்டாக அட்ரஸே அனுப்ப மாட்டீங்க. அட்ரஸ் கேட்டு நான் ஃபோன் மேலே ஃபோன் அடிக்க வேண்டியதாக இருக்குது. காசை போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடுறீங்க. காசு மட்டும் போட்டால் எப்படி உங்களுக்கு பார்சல் வரும் சொல்லுங்கள்? பார்சல் வந்து கிடைக்காது. நீங்கள் காசு போட்டால் எப்படி வந்து கிடைக்கும்? கிடைக்காது. நீங்கள் அட்ரஸ் அனுப்புனா மட்டும்தான் கிடைக்கும். அட்ரஸை நீங்கள் ஆர்ட்ரு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க, ஆர்ட்ரு போட போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு அட்ரஸை மட்டும் அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு சால் செலக்ட் பண்ணிவிட்டு காசு நான் டோட்டல் அமௌண்ட்டு சொல்லும் போது நீங்கள் ஆர்ட்ரு போட்டுக்கலாம். காசை போட்டு நீங்கள் போயிடலாம். நான் பார்சல் பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிடுவேன். எஸ்டி கொரியரில் போடுறேன். எஸ்டி கொரியர் வசதி இருக்குன்னா ஆர்ட்ரு போடுங்க. நிறையா சிஸ்டர்ஸ் வந்து ஸ்ரீலங்காலேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க. நான் எஸ்டி கொரியரில் விசாரித்து தான் வச்சுருக்கேன். அவங்க இன்னும் ஒரு கிலோக்கு எவ்வளோ வாங்குறாங்க, எந்த ஏரியான்னு கரெக்டாக கேட்டு சொல்லுங்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இன்ஷால்லா நான் கேட்டுட்டு ஸ்ரீலங்காவுக்கு போட முடிஞ்சால் நான் வந்து மெசேஜ் வாட்ஸ்அப்பில் நிறையா சிஸ்டர் மெசேஜ் பண்ணிருக்கீங்க. அப்படி போட முடியுதுன்னா நான் மெசேஜ் பண்ணிக்கிறேன் சிஸ்டர்ஸ், கோச்சிக்காதீங்க. இந்த சால் பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்ரு காட்டன் சால் தான். எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நிறையா சிஸ்டர்ஸ் வந்து ஆர்ட்ரு போட்டுடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சிஸ்டர் நான் ரயான் காட்டன் நினச்சி தான் ஆர்ட்ரு போட்டேன், இது ரிட்டன் போட முடியுமா அந்த மாதிரி கேட்குறீங்க. ரயான் காட்டனா இல்லை நான் காட்டனுன்னு சொல்கிறேன்னா இதோட சைஸ் என்ன சொல்கிறேன்னு நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஆர்ட்ரு போடுங்க. அப்புறம் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆர்ட்ரு போடுறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சிஸ்டர் இது காட்டனா ரயான் காட்டனான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கூட ஆர்ட்ரு போடுங்க, சரிங்களா?
இது நான் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, காட்டன் ரெண்டு மீட்ரு சாலு காட்டனு, ரெண்டு மீட்ரு நீளம் இருக்கும், ஒரு மீட்ரு வந்து அகலம் இருக்கும். பத்து சால் எடுத்தால் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். கிஃப்ட்டு ஆஃபர் முடிஞ்சிடுச்சு, கிஃப்ட்டு கொடுத்தது முடிஞ்சிடுச்சு. திரும்ப திரும்ப யாரும் கேட்காதீங்க. கிஃப்ட் ஆஃபர் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஃப்ரீ ஷிப்பிங் தான். பத்து சால் எடுத்திங்கன்னா மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். இப்போ நான் கலர் காமிச்சிட்டு இருக்கும் போதே நீங்கள் வந்து அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். யாரும் ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோலேருந்து தான் நான் வந்து இப்போது கேள்வி கேட்க போகிறேன். யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். இந்த வீடியோவோட கேள்வி என்னான்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் காமிச்சிட்டு இருக்கேன்ல சாலு, இந்த சாலில் ரெண்டு மீட்டர் காட்டன் சாலில் எத்தனை மாடல்ஸ் நான் இப்போது உங்களுக்கு காமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிவிடுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. எத்தனை சால்னு நான் கேட்கல, எத்தனை சால் மொத்தம் சால் எத்தனைன்னு நான் கேட்கல, எத்தனை மாடல்ஸ் கலரையும் கேட்கல, எத்தனை கலர் காட்டுறேன் அதெல்லாம் கணக்கு கிடையாது. டிசைன் இருக்குல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எத்தனை டிசைன் காட்டுறேன், அஞ்சியா நாலா மூணா? இப்போ வேறு வேறு மாடல் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன்ல, ஒரு ஒரு மாடல்லையும் ஒரு ஒரு கலர், எத்தனை கலர் இருக்குதுன்னு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அதெல்லாம் நீங்கள் கவுண்ட் பண்ணி சொல்லக்கூடாது. எத்தனை மாடல் சால் வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் அதை எண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. பார்ப்போம் இந்த தடவை வந்து யாருக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம சீட்டு குலுக்கி எடுத்தவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அப்புறம் என்னோடய சேனல் லிங்க்கை வந்து மூணு பேருக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிஃப்ட்டு. ஷேர் பண் ஷேர் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்லாம் எனக்கு அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் வந்துடும். நான் சீட்டு குலுக்கி எடுத்துகிட்டு பேர் வந்து நான் படித்து காமிக்கும் போது நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்கள் என்ன என்னை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் எனக்கு அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் வந்துடும். எத்தனை மாடல் சால் நான் காமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் மொத்த சாலோட எண்ணிக்கையும் சொல்லிடாதீங்க. எத்தனை மாடல், இப்போ ஒரு மாடல் காமிச்சிட்டு இருக்க பாருங்கள், இதில் இருக்கிற கலரெல்லாம் சேர்த்து எண்ணக்கூடாது. எத்தனை மாடல் எத்தனை டிசைன் புரியுதா உங்களுக்கு? நிறையா சிஸ்டர் வந்து நான் கேட்குற கேள்வியை வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் கேட்குறது உங்களுக்கு புரியும். எத்தனை மாடல்ஸ் உங்கள் இப்போ வந்து நான் வீடியோவில் காமிச்சேங்கிறத தான் கேட்குறேன். யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பார்த்துருவோமா?
அப்புறம் மறுபடியும் சொல்லிக்கிறேன், காட்டன் சாலுக்கு வா ஆறு சால் வாங்கினா கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த ஆஃபர் முடிஞ்சிருச்சு சிஸ்டர்ஸ். யாரும் வந்து மறுபடியும் எங்களுக்கு நாங்கள் காட்டன் சால் வாங்குகிறோம் கிஃப்ட்டு கொடுங்கன்னு சொல்லாதீங்க. அந்த ஆஃபர் முடிஞ்சிருச்சு. அதுக்கு தான் இப்போ வந்து பத்து சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவேன். இப்போது நான் கேள்வி கேட்டிருக்கேன்ல, அது இந்த வீடியோலேயே கமெண்ட் பண்ணிவிடுங்க. யாருக்கு தான் உழுவுதுன்னு பார்ப்போம் இந்த தடவை. நான் காமிச்ச எல்லா சாலையும் டோட்டலாக எண்ணி சொல்லாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், மாடல்ஸ் எத்தனை மாடல் சால் வந்து நான் காமிச்சிருக்கேன். அஞ்சு மாடலா, நாலு மாடலா, நாலா, அந்த மாதிரி நீங்கள் எத்தனை மாடல் காமிச்சிருக்கேன்னு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வேறு மாடல் பாருங்கள். வேறு மாடலில் கலர்ஸ் காமிச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சாலையும் காமிச்சு முடிச்சாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டக்கு டக்குன்னு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனில் அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.